Sunday special நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்துடலாமா? ஃபிஷ் ஃப்ரைக்கு தான் நான் எல்லாமே மசாலாலாம் போட்டு பெரட்டி எடுத்து வச்சிட்டு இருக்கேன். ஒரு சைடு வந்து நான் போட்டி எல்லாமே வேக வச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அத்தை அதெல்லாம் பார்த்துக்கிறேன்ட்டாக்கா. சிக்கன் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மசாலா ஒரு பக்கம் ஆடிட்டு இருக்கு. சாப்பாடு வெளியே வச்சுக்கலான்னு பிளான் பண்ணி பார்த்துக்கிட்டாச்சு. ஸோ அத்தை வந்து போட்டியோட செக்ஷன். ஸோ அத்தை நான் வந்து அதை ஃப்ரை பண்ணி வ- எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கான வேலை போயிட்டு இருந்துச்சு. பசங்க ரெண்டு பேரும் அவ்வளோ ஹாப்பியாக, அவங்களுக்கு என்னடா இவ்வளோ விஷயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒன்றுமே புரியல. எப்போவுமே சாட்டர்டே சண்டே அண்ணா அண்ணி அம்மா அப்பாலாம் வர்றது எங்கள் வீட்டில் எப்போவுமே ஜாலியாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சைடு வந்து ஒரு டெத் ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக எனக்கு என் ஹஸ்பண்டுக்கும் எண்ணெய் தேய்ச்சி தண்ணி ஊற்றி புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்து non-veg virundhu வைக்கணும் அப்படிங்கிறது நம்ம வீட்டு சைடில் இருக்கிற ஒரு பழக்கம். ஸோ அதுக்காக தான். அது அது இல்லாமல் அன்னைக்கு இன்னும் டெலிவரிக்கு டென் டேஸ் தான் இருக்கா. ஸோ அன்னைக்கு கொஞ்சம் நிறைய இம்பார்ட்டன்ட் விஷயம்லாம் மிஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி எங்களுக்கு இது ஒரு ஃபேமிலி டைமிங்காக ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக தான் எங்களுக்கு அமைஞ்சுது. இவங்க எல்லாருமே ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு பாத்திரத்தை விளக்கி வச்சுட்டு படுக்கிறதுக்குள்ளே அப்பப்பா அப்படின்னு ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் உங்கள் ஒர்க்கெல்லாம் எப்போ கம்ப்ளீட் பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.